Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32-33 வசனங்கள். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளையெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ஆமென். பாருங்க, அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது. எரேமியா 24ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்க. ஓசியா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்ப்போம் என்றால் பாருங்க, ஓசியா 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, வனாந்திரத்தில் திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன், அத்திமரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன் என்கிற வசனத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த தேசத்திற்கு எவ்வளவோ அழிவு ஏற்பட்ட பின்னரும் இஸ்ரவேலிலே அதிகமாக அத்தி மரங்கள் வளர்கிறது. அத்தி மரம் திராட்சை செடியும் இஸ்ரவேல் தேசத்தையும் அந்த மக்களையுமே குறிக்கிறது. பாருங்க, இந்த ஆண்டவர் இதை சொல்றார், அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி துளிர்விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கடைசி நாட்கள் என்னென்ன சம்பவிக்கும் என்று அநேக காரியங்களை இந்த மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே அவர் ஒன்றொன்றாக சீசர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே வராரு. சீசர்கள் கேட்குறாங்க, ஆண்டவரே கடைசி நாட்களில் என்ன சம்பவிக்கும்? சீசர்கள் வந்து அவர் தனித்து இருக்கும்போது கேட்குறாங்க, இதெல்லாம் எப்போது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவங்க கேட்கும்போது ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றாக தியானிப்பதற்கு, அதை பற்றி தியானித்து சொல்லுவதற்கு ஆண்டவர் கிருபை தந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த நாளில் நாம் தியானிக்க இருப்பது அத்தி மரம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, அதில் இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் சொல்றார். அப்படியே அது மாதிரியே என்ன நடக்குன்னா, அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலிருக்க வந்திருக்கிறார். என்னது இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது என்று பார்த்தால், இதுக்கு மேலே உள்ள வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால் பாருங்க, அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்றாரு. அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளி கொடாதிரும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதில் இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளெல்லாம் என்ன இப்போ வாசித்ததெல்லாம் இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். பாருங்க, இவையெல்லாம் சம்பவிக்கும் போது இயேசு கிறிஸ்து வாசல் அருகே, என்ன வாசல்? நம்ம இதய வாசல் அருகே வந்து அந்த இதயத்தை தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவனை நான் தட்டி கொண்டிருக்கிறேன், என் சத்தத்தை கேட்டு திறந்தால், இருதயத்தை திறந்தால் நான் அவனோடு போய் அவனோடு இருந்து போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு இருந்து போஜனம் பண்ணுவான்னு சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பாருங்க, ஆண்டவர் நம்முடைய வாசலுக்கே வந்து நிற்கிறார். அவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அதற்கு ஒரு படி மேலே போய் அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, செவி கொடுத்து அதன்படி நான் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம் மண்டையில் எதிர்பார்க்கிறார். அதுதான் ஆண்டவர் தட்டி கொண்டே இருக்கிறார், தட்டி கொண்டே இருக்கிறார். ஒரு உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ளே உண்டாக வேண்டும். இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. அவர் கூட்டி சேர்க்க விரும்புகிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தன்னோடு கூட்டி சேர்க்க விரும்புகிறார். அந்த ஆண்டவர் மேகத்தின் மேலே வரும்போது அவருக்கென்று வாழ்கிற பிள்ளைகள் வசனத்தின்படி ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து எல்லா பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள் என்ன வந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா உமக்காக நான் எல்லாத்தையும் சகிப்பேன் ஆண்டவரே, எனக்காக நீ கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தீரே, எனக்காக கடைசி சொட்டு ரத்தம் எனக்காக சிந்தினீரே, உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீரே, உம்முடைய பாடுகளை நினைக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய தியாகத்தை நினைக்கிறேன் ஆண்டவரே, எனக்காக பலியானீரே ஆண்டவரே, உமக்காக நான் என்ன செய்தேன் ஆண்டவரே என்று சொல்லி உம்மா ஆண்டவருக்காக நாம் ஓடும்போது ஆண்டோட இருதய ஏக்கம் நம்மளுடைய இருதயமாக ஏக்கமாக இருக்கும்போது நாம் ஆண்டவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக நம்ம சுயத்தெல்லாம் வெறுத்து விட்டு நம்ம சுயம் சாம்பலாய் போற வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்மளோட மாமிசம் சாகணும், நம்ம மாமிசம் சாகணும், மாமிச சிந்தை மரணம்.
மாமிச சிந்தை மரணம், ஆவின் சிந்தை ஜீவனும் சமாதானமாகும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நம் மாமிச சிந்தை மரணத்தை கொண்டு வருகிற அந்த மாமிச சிந்தை முற்றிலுமாக அழிந்து போகணும், நிர்மூலமாக வேண்டும். நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள். நாம் தேவனுடைய இருதயத்தின் ஏக்கம் நம்மளுடைய இருதயத்தின் ஏக்கமாக மாறும்போது, தேவனுக்காக நான் எல்லாம் ஓடுவேன், என்னை அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் என்று அவருக்காக நாம் நம்மளையே ஒப்பு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பாருங்க, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். அப்போது ஆண்டவர் மேகத்தின் மேலே வரும்போது அந்த எக்கால சத்தம், ட்ரம்பட் சவுண்டு கேட்டபோது, அது கண்ணு வைக்கிற நேரத்தில் பாருங்க, வானத்தின் மேலே ஆண்டவர் வரும்போது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை வானத்தின் ஒரு முனை தொடங்கி பூமியின் கடாந்தரத்தில் இருக்க எல்லா நாலா திசையிலும் இருந்த எல்லா சின்னவங்க பெரியவங்க, பணக்காரங்க ஏழைங்க, சிறு பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள், ஏழைகள் பணக்காரர்கள், ஆண்கள் பெண்கள், எல்லாம் யாரும் பாகுபாடு இல்லாமல் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை மீட்டெடுக்க வருகிறார். அவர் எடுத்துக்கொள்ளப்பட ரப்சர் எடுத்து கொள்ளப்படுகிற காரியங்கள் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்வார். அப்படியே மேக்னெட் மாதிரி, எப்படி ஒரு மணலும் அந்த இரும்பு துகள்களும் கலந்து இருக்கும்போது, மணலும் இரும்பு துகள்கள் எல்லாம் கலந்து ஒன்றா கலந்து இருக்கும்போது மேக்னெட்டை பக்கத்தில் கொண்டு வந்து சரக்கு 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 இரும்பு துகள்கள்லாம் அப்படியே மேக்னெட்டில் சக் சக் சக்குன்னு ஓட்டிக்கும், மணல்கள் மட்டும் கீழே விழுந்து கிடக்கும். அது மாதிரி ஆண்டவர் நம்மளை பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக, தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களை அப்படியே அவர் அண்டையில் எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக அவர் மேகத்தின் மேல் வந்து நிற்கும் போது, நம்ம இங்கே கீழே இருக்கிறவர்கள் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக, முதலாவது மரித்தவர்கள், தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் மரித்தவர்கள் முதலாவது அவர்கள் எழுந்து சரக்கென்று அப்படியே ஒரு கண்ணுமைக்கிற நேரத்தில் ஆண்டோட மேகத்தின் மேலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்திருக்கும் போது அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக மாறுவார்கள். அதற்கப்புறம் உயிரோடு இருக்கிற நாம் ஆண்டவருக்காக வசனத்தின்படி ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை, சுயத்தை வெறுத்து நாம் ஆண்டவரை முன்வைத்து நாம் வாழும்போது நாம் அப்படியே எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக மாட்டுவோம். அதை தான் ஆண்டவர் இந்த வசனத்தில் சொல்லுகிறார். 31ஆம் வசனத்தில் பாருங்க, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். ஆமென்.
இதை சொல்லித்தான் சொல்றாரு, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகள் எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ஆமென். பாருங்க, இது கடைசி காலம். ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார், சேர்த்து கொண்டிருக்கிறார். இனி காலம் செல்லாது, காலம் செல்லாது. இதுவே அனுகிரக நாள், இதுவே இரட்சணிய நாள். தேரத்ரபா. இனி நாம் தாமதிப்பது காலமல்ல, நாம் அசதியாய் இருக்கிற காலமல்ல. ஆண்டவர் அன்பை ருசித்த பிள்ளைகள் அநேகருக்கு அன்பை சொல்லுகிற காலம். இனி மௌனமாய் இருப்பது காலம் அல்ல. ரத்தரபா. அநேகர் இன்னும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு நாம் சத்தியத்தை சொல்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது, நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லுவோம். இப்படி சொல்லுகிற சத்தியத்தை கேட்கிறவர்கள் ஆண்டவர் இருதய வாசலருகே நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார், கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஒரு உணர்வுள்ள இருதயம் உண்டாகும்படியாக, நாம் உண்ணும் உணர்வில்லாமல் இல்லாதபடி உணர்வுள்ள இருதயமாக ஆண்டவர் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக, அதற்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக நாம் நம்மளை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் மகிமைக்குள்ளே நம்மளை பிரவேசிக்க, மகிமையிலே பிரவேசிக்க நம்மளை அவர் கொண்டு போக அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் அவர் வருகைக்காக காத்திருக்க பிள்ளைகளாக நாம் இவ்வேளையில் நம்மளை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே அப்பா நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. இந்த நாளை காண கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர. டிசம்பர் மாதம் 2024 வருஷத்தின் 12வது மாதம் டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா 7ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, நன்றி ஆண்டவரே. ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே இந்த பூமியிலே எங்களை எந்த நோக்கத்திற்காக படைத்தீரோ உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம் உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா அப்பா. இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஏசப்பா நீங்க சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. இந்த ஒரு எண்ணம் அப்பா மனுக்குள்ளும் ஒவ்வொரு இருதயத்திலும் உண்டாகட்டும் ஆண்டவரே, உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு உணர்வுள்ள இருதயம் வரட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே நீர் பேசி கொண்டிருக்கிற அடிமையோடு நீர் உணர்த்தி கொண்டிருக்கிறீர், பேசி கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் ஆண்டவர் அன்பை ருசித்த பிள்ளைகள் இனி அசதியாக இருக்கிற காலம் அல்ல. அல்லேலூயா அப்பா. ஊழியத்திலே சோர்வாக இருக்கிற காலம் அல்ல. உற்சாகமாக ஓடும்படியாக, ஓடுகிற காலம் இது, ஊழிய பாதையில் ஓடுகிற காலம். இந்த ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நாம் ஓடுகிறோம், ஓடுகிறோம், ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஜீவ கிரீடத்தை பெருமுடியாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இனி அசதியாக இருக்கிற காலம் அல்ல என்று ஆண்டவரே நீர் ஆண்டவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே எங்களோடு நீர் இந்த வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, வாசல் அருகே வந்திருக்கிறீர், வாசல் அருகே, வாசல் அருகே வந்திருக்கிறீர், கதவை தட்டி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கதை மனுக்குழும் ஒவ்வொருக்கும் ஒரு இருதயம் உணர்வுள்ள இருதயம் உண்டாகட்டும் ஆண்டவரே, உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே மணவாளன் ஆண்டவரே நீர் வரும்போது மணவாட்டியாக நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக ஆண்டவரே எங்களை நீ தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். நீர் மேய்ப்பன், நீ நல்ல மேய்ப்பனாக இருக்கிறீர். உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளாக நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளாக, அந்த சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிற ஆடுகளாக ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே கைட்டுச்சிக்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தாங்கப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிற அப்பளே சாத்தானை திரத்திரதரபாதிரதப இந்த நாளைக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். அல்லேலூயா. அப்பா இந்த நாளை சமாதான தேவன் சமாதானமாக எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லி கண்டதே, உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.